Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண நபர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து ரீஃபண்டபுள் அமௌண்ட் வேணும்ன்ட்டு sbotvm@gmail.comக்கு மெயில் பண்ணி இருந்திருப்பாங்க. அப்படி ஒரு சில பேர் வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். ஏன்னா ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு sbotvm@gmail.com mail பண்ண நபர்கள் வந்து சரியான மெயில் ஐடி அண்ட் சரியான ஸ்டாஃப் ஐடி கொடுத்து சரியான ரீசன் சொல்லி எஸ்பிஓ டிவிஎம்க்கு மெயில் பண்ண நபர்களுக்கு SBO admin டீம்லேருந்து மெயில் வந்து ரீஃபண்ட் மெயில் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் மொத்தம் 4 பேட்சு, 4 பேட்சில் ஃபஸ்ட் பேட்ச் வந்து மெயில் போயிட்டுருக்கு. பேலன்ஸ் இருக்கிற 3 பேட்சுக்கு ஒன் பை ஒன்னாக மெயில் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து ரீஃபண்டபுள் கேட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த மெயில் வந்து SBO admin டீம்லேருந்து மெயில் வந்து சென்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மெயிலில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, SBO refundable agreement form வந்து PDF ஃபார்மேட்டில் வந்து ஒரு ஃபார்ம் ஷீட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் எப்படி பிரிண்ட் அவுட் எடுத்து எப்படி நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் சைன் பண்ணி எப்படி மறுபடியும் SBO admin டீமுக்கு எப்படி மெயில் பண்ணணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு மெயில் போட்ட நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே பேமெண்ட் வந்து கொடுத்துட மாட்டாங்க. யார் யாரெல்லாம் அவங்களுடைய சரியான மெயில் ஐடியிலேருந்து சரியான staff ID, bank details, profile details எல்லாம் கொடுத்து அவங்க யாரெல்லாம் மெயில் பண்ணி இருக்கிறாங்களோ, அதுவும் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே மெயில் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் SBO admin டீம்லேருந்து ரீஃபண்ட் மெயில் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரீஃபண்ட் மெயில் சென்ட் பண்ணாலும் அதில் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய கைப்பட ஃபில் பண்ணி எழுதி உங்களுடைய சிக்னேச்சர் சைன் பண்ணி மறுபடியும் SBO admin டீமுக்கு மெயில் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் பேமெண்ட் வந்து 7 ஒர்க்கிங் டேஸில் சார் நோட்டீஸ் போர்டில் சொன்ன மாதிரி பேமெண்ட் வந்து உங்களுடைய ப்ரொஃபைலில் நீங்கள் என்ன பேங்க் டீல்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு பேமெண்ட்டை ரிசீவ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு மெயில் வந்திருக்குதான்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு சில பேர் வந்து ரீஃபண்டபுள் கேட்ட நபர்களுக்கு மட்டும்தான் மெயில் வந்திருக்கும், சரிங்களா? இப்போ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. வித்ட்ரால் ஆப்ஷனில் வந்து நெக்ஸ்ட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? ஓகேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரீஃபண்டபுள் கேட்ட நபர்களுக்கு எப்படி எந்த மாதிரி வந்து உங்களுக்கு மெயில் வரும், அந்த மெயில் வந்து நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி வந்து உங்களுடைய ரீஃபண்டபுள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் எப்படி பிரிண்ட் அவுட் எடுத்து எப்படி ஃபில் பண்ணி எப்படி வந்து மெயில் பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரியா?
ஓகேங்க. இப்போ எஸ்பியில் ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு மெயில் பண்ண நபர்களுக்கு இந்த மாதிரி தான் மெயில் வந்துட்டுருக்கு. மொத்தம் 4 பேஜு, 4 பேஜில் ஃபஸ்ட் பேஜுக்கு வந்து மெயில் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 3 பேட்ச் இருக்குது. எல்லாருக்கும் ஒன் பை ஒன்னாக மெயில் சென்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி மெயில் வந்திருந்ததுன்னா SBO admin team போட்டு மெயில் வந்திருக்கும். இப்போ இதை நான் டச் பண்ணிக்கிறேன்.
டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மேலேயே கொடுத்துருப்பாங்க SBO refundable apply agreement form அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே இந்த இடத்துல ஒரு பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃப் ஃபார்மில் தான் உங்களுடைய ரீஃபண்டபிள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் பிடிஎஃப் வந்து இப்போ டச் பண்ணிக்கோங்க. வந்து ஃபார்ம் ஷீட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ஃபார்ம் ஷீட் வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு ஃபார்முமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஃபார்ம் எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நெட் சென்டரிலோ இல்லை ப்ரௌசிங் சென்டரிலோ போயிட்டு இதில் இந்த பிடிஎஃப்ல இருக்கிற அந்த ஃபார்ம் ஷீட் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணி விடுங்க. அவங்க மெயில் நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா இந்த ஃபார்ம் ஷீட் வந்து அவங்க வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் மிஸ்ஸோ இல்லை மிஸ்ஸஸோன்றது வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கொடுத்து உங்களுடைய நேம் கரெக்டாக மெயினாக கொடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய நேம் என்னவோ அது கரெக்டாக நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி. சரிங்களா? நீங்கள் எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி நம்பர் தான் ஸ்டாஃப் ஐடி. சரிங்களா? அந்த ஸ்டாஃப் ஐடி வந்து SBO VDPன்னு போட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா SBO VDPN அப்படின்னு போட்டிருக்கும். சரிங்களா? தெளிவாக சொல்கிற பாருங்கள், SBO VDPன்னு போட்டிருக்கும். அப்படி இல்லைனா SBO VDPN அப்படின்னு போட்டு நம்பர் இருக்கும். சரிங்களா? அந்த நம்பர் தான் நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். சரிங்களா? உங்கள் ஸ்டாஃப் ஐடினா உங்களுடைய டேஷ்போர்டுக்கு நேமுக்கு கீழே SBO VDPன்னு போட்டு இந்த மாதிரி நம்பர் இருக்கும். இதுதான் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி. சரிங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். சரியா? உங்கள் ஸ்டாஃப் ஐடி இந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் அட்ரஸ் ஃபில் பண்ணுறீங்கன்னா அட்ரஸ் வந்து உங்களுடைய டோர் நம்பர் போட்டு கரெக்டாக வந்து உங்கள் ஸ்ட்ரீட் நேம் போட்டு கரெக்டாகவே நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸ் என்னவோ அது சரியான அட்ரஸ் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து district and pincode number கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ, அதாவது நீங்கள் வந்து திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, திண்டுக்கல் அந்த மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோட நேம் கொடுத்துட்டு அந்த டிஸ்ட்ரிக்கோட பின்கோட் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுடைய பேன் நம்பர் கொடுத்துக்கணும். பேன் நம்பர்னால் நீங்கள் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணும்போது என்ன பேன் கார்டு நம்பர் கொடுத்தீங்களோ அந்த பேன் நம்பர் இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே நம்ம SBO ஆஃபீஸோட அட்ரஸ் இருக்கும். சரிங்களா? மொத்தம் ரெண்டு ஷீட் இருக்கும். இந்த ரெண்டு ஷீட்லேயும் நீங்கள் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி மொத்தம் 4 இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்க. இது இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணும்போது நல்லா தெளிவாக படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு படிக்க தெரியலாம், வேறு யாராவது படித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஃபார்ம் ஃபுல்லாக படிக்க சொல்லி ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு உங்களுக்கு ஃபில் பண்ண தெரிஞ்சால் ஃபில் பண்ணுங்கள், அப்படி இல்லையா அவங்களுக்கு ஃபில் பண்ண சொல்லி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷில் தான் வந்து ஃபில் பண்ணணுன்றது கிடையாது, தமிழில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் தெரிஞ்சதுன்னா. இதில் வந்து ஸ்டாஃப் ஐடி வந்து 4 இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து 2 ஷீட் 2 பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி லாஸ்ட்டாக நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா, எல்லாமே தெளிவாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சைன் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபார்மில் வந்து 3 இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுக்குற மாதிரி இருக்கும். செகண்ட் ஃபார்மில் வந்து ஒரு இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் வந்து தெளிவாக அந்த வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கேயும் ஸ்டாஃப் ஐடி வரும், இங்கேயும் ஸ்டாஃப் ஐடி வரும், இந்த இடத்துலையும் ஸ்டாஃப் ஐடி வரும், இந்த இடத்துல உங்களுடைய பேன் கார்டு நம்பர் வரும், சரிங்களா? பேன் கார்டு நம்பர் கொடுத்துட்டு பிறகு இதே மாதிரி SBO சைட்லேருந்து இதுலேயும் ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, கீழே இப்போ எஸ்பிஓவில் ஒன்ஸ் நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா திருப்பி வந்து எஸ்பிஓக்கும் உங்களுக்கும் எந்த வித கனெக்டும் கிடையாது, சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு பேமெண்ட்டை ரீஃபண்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ப்ரொஃபைலில் என்ன பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் இதில் போட்டு இருக்கக்கூடிய அந்த டைம் அண்ட் டேட்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து SBO சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் எஸ்பிஓக்கும் உங்களுக்கும் எந்தவித தொடர்பும் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 ஃபார்முமே நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா?
நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதில் லாஸ்ட்டாக உங்களுடைய சிக்னேச்சர் சைன் பண்ணி SBO ADMIN TEAM mail பண்ணணும். நீங்கள் எந்த ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்களோ அதே ப்ரௌசிங் சென்டரில் PDF ஃபார்மேட்டில் நீங்கள் உங்களுக்கு மெயில் பண்ண சொல்லி நீங்கள் அந்த PDF ஃபார்மேட்டில் உங்களுடைய சைன் பண்ண அந்த ஃபார்ம் வந்து SBO ADMIN TEAMலேருந்து உங்களுக்கு மெயில் வந்திருக்கு இல்லையா, அதே SBO ADMIN TEAMக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணணும், சரிங்களா?
அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப் மூலிமா நீங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அது எந்த ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் இருக்கும். இது வந்து PDF app. Scan பண்ணால் PDF வந்து கிளியராக இருக்கும். இது உங்களுக்கு வேணும்னா இது வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கீழே வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ சிம்பிள் இருக்கும், அதாவது கேமரா சிம்பிள் இருக்கும். இந்த கேமரா சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் நீங்கள் வந்து க்ராப் பண்ணாலும் பண்ணிக்கலாம், எந்த மெத்தடில் சைஸில் வேணுமோ க்ராப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்தது வந்து எஸ்பிஓவில் ரீஃபண்ட் வேணும்ன்ட்டு அந்த PDF form வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த ஃபார்ம் வந்து கிளியராக தெளிவாக எடுத்துகிட்டு பிறகு இந்த இடத்துல சேவ் PDF இருக்கும். இந்த சேவ் PDF கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல்லேயே அந்த ஃபோட்டோ வந்து சேவ் ஆகிடும், சரிங்களா? சேவ் ஆகிட்ட பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அந்த மெயில் டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா மேலே அந்த மெனு ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா அந்த ஃபேவரட்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் வந்து ஃப்ரம் அட்ரஸில் வந்து உங்களுடைய Mail ID, சரிங்களா? எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணும்போது என்ன Mail ID கொடுத்தீங்களோ, ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு என்ன மெயில் ஐடிலேருந்து மெயில் பண்ணீங்களோ அந்த Mail ID enter பண்ணிக்கோங்க. டூ அட்ரஸில் வந்து SBO ADMIN TEAM போட்டு உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். டூ அட்ரஸில் வந்து SBO ADMIN TEAM போட்டிருக்கோம். இந்த SBO ADMIN TEAM இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே சப்ஜெக்ட்னு இருக்கும். அந்த சப்ஜெக்டில் வந்து ஃப்ரம் அட்ரஸில் நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துக்கணும். அதாவது எந்த மெயிலேருந்து ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு மெயில் போட்டிங்களோ, உங்களுக்கு ரீஃபண்டபுள் அப்செட் பண்ணிவிட்டு மெயில் போட்டாங்களோ அந்த மெயில் ஐடி இந்த இடத்துல கரெக்டாக உங்களுடைய மெயில் ஐடி சரியாக கொடுத்துக்கோங்க. டூ அட்ரஸ் வந்து SBO ADMIN TEAM போட்டுக்கோங்க. உங்களுக்கு மெயில் வந்தது இல்லையா, SBO ADMIN TEAM போட்டு அந்த மெயில் அட்ரஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சப்ஜெக்டில் வந்து என்னென்னு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரீஃபண்டபுள் எனக்கு வேணும்ன்ட்டு தானே மெயில் பண்ண போகிறீங்க. அதில் வந்து என்ன டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் எக்ஸ்பர்ட் மெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே உங்களுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி கொடுத்துக்கோங்க. இதில் என்னென்ன ஃபில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து அட்டாச் ஃபைல்னு வரும். அந்த அட்டாச் ஃபைல் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷோ ஆகும். அதில் நீங்கள் எந்தெந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பிடிஎஃப் எடுத்து வச்சுருக்கிறீங்களோ அது வந்து கிளியராக வந்து தெளிவாக எது இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மொபைலில் நீங்கள் எடுத்தது கிளியராக இருந்ததுன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நெட் சென்டரில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃபார்ம் எல்லாம் கரெக்டாக அந்த ரெண்டு ஷீட் ஃபார்மும் நீங்கள் சரியாக ஃபில் பண்ணி அதையே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக கூட நீங்கள் உங்கள் ஃபோனுக்கே சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா அவங்க சென்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த பிடிஎஃப் ஷீட் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி உள்ளே வரும்போது நான் இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து உங்கள் மொபைலில் இருக்கும். அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து டச் பண்ணி நீங்கள் வந்து சென்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, இந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து நான் டச் பண்ணிக்கிட்டேன். டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சென்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சென்ட் ஆப்ஷன் வந்து நான் இப்போ டச் பண்ணிக்கிறேன். சென்ட் ஆப்ஷன் கொடுத்தோன்னே உங்களோட மெயில் வந்து சென்ட் ஆகிடும். அப்படி நீங்கள் மெயில் வந்து சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மெயில் சென்ட் ஆகிடுச்சு இல்லையான்ட்டு இந்த சென்ட் மெசேஜில் கூட நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி தான் வந்து மெயில் பண்ணணும். ஓகேங்களா? ஓகேங்க, ரீஃபண்டபிள் மெயில் வந்து இப்படி தான் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து மெயில் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் உங்களுடைய பேன் நம்பர் கேட்ட இடத்துல அந்த பேன் நம்பர் கரெக்டாக கொடுத்துருக்குறீங்களா. நெக்ஸ்ட்டு 4 இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஷீட்டில் வந்து 3 இடத்துல ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஷீட்டில் வந்து ஒன்ஸ் ஒரு முறை ஸ்டாஃப் ஐடி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது எந்தெந்த இடத்துல இருக்குன்ட்டு நீங்கள் படித்து பார்த்து தெளிவாக எங்கே எந்த ஆப்ஷன் கேட்குதோ அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு அந்த ஆப்ஷன்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு அதே மாதிரி சைன் பண்ணுங்க. அதில் சைன் பண்ணிடணும். உங்களுடைய சிக்னேச்சர் சைன் கட்டாயம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ரீஃபண்டபுள் வரும். சரிங்களா? ஃபார்ம் கரெக்டாக ஃபில் பண்ணி கரெக்டாக வந்து மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணுற இடத்துல வந்து உங்களுடைய அந்த சப்ஜெக்ட் இருக்கிற இடத்துல, அதாவது ஃப்ரம் அட்ரஸில் வந்து உங்களுடைய மெயில் ஐடி இருக்கணும். டூ அட்ரஸில் வந்து SBO admin team mail address இருக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே சப்ஜெக்டில் வந்து உங்களுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி அது கொடுக்கணும். உங்களுடைய பேன் நம்பர் கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பேன் நம்பர் வந்து எஸ்பிஓவில் ப்ரொஃபைலில் நீங்கள் என்ன பேன் நம்பர் கொடுத்தீங்களோ அதுதான் கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் ப்ரொஃபைலில் என்ன பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு 7 ஒர்க்கிங் டேஸில் வந்து பேமெண்ட் வந்து க்ரெடிட் ஆகிடும். அப்படி பேமெண்ட் அனுப்பிட்ட பிறகு உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சுன்னா SBO admin சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் மெயிலும் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு முறை வரும், சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரியாக பண்ணுற நபர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட்டு ரீஃபண்டபுள் வரும். எல்லோரும் ரீஃபண்டபுள் வேணும்ன்ட்டு மெயில் பண்ணவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வராது. மெயில் வந்து சரியான உங்களுடைய மெயில் ஐடியிலேருந்து மெயில் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் வரும். அதுவும் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே பண்ண நபர்களுக்கு தான் வரும். SBO admin சைட்லேருந்து ரீஃபண்டபுள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. யார் யாரெல்லாம் ரீஃபண்டபுள் கேட்ட நபர்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் சைன் பண்ணி மெயில் பண்ணுற நபர்களுக்கு மட்டும்தான் பேமெண்ட்டு SBO admin சைடில் சொன்ன மாதிரி அந்த 7 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கிரெடிட் ஆகிடுச்சுன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயிலும் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு பேமெண்ட்டும் ரிட்டர்னும் வரும், சரிங்களா? இதை வந்து பார்த்து தெளிவாக பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க, சரிங்களா? ஓகேங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ மூலிமா SBO admin டீம்லேருந்து நமக்கு மெயில் பண்ண மெயில் ஐடிக்கு நம்ம எப்படி வந்து அந்த ரீஃபண்டபுள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணி SBO admin டீமுக்கு எப்படி மெயில் பண்ணணுன்றதை பற்றி இந்த வீடியோவில் ஓரளவு வந்து பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. அது வந்து நீங்கள் சரியாக நீங்கள் படித்து பார்த்து ஃபில் பண்ணி சைன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃப்பில் SBO admin டீமுக்கு நீங்கள் சரியான முறையில் மெயில் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.